அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளில் இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்கிறத உங்கள் கையில் எழுதிக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், அடுத்த நொடியே பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள் இந்த திங்கட்கிழமை. அடுத்ததா இந்த நாளில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சேர்க்கைகள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். அது மட்டும் இல்லாமல் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 520ங்கிற ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு மகாலய பட்சம் நமக்கு ஆரம்பமாகுது. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் இன்னொரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இதை பற்றி உங்களுக்கு யாரும் சொல்லவே மாட்டாங்க. இதுவரைக்கும் இதை பற்றி நம்ம சேனலில் மட்டும்தான் தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நமக்கு முத்திதி நாளாக அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு முத்திதி நாள்னா என்னங்கிறது தெரியும். குறிப்பிட்ட ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்றா வரக்கூடிய அமைப்பை தான் நாம் முத்திதி நாள்னு சொல்கிறோம். பௌர்ணமி நாள் எந்த அளவுக்கு பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாளாக இருக்கோ அதே மாதிரி இந்த முத்திதி நாளும் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நேற்று நைட்டு 12 மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள பௌர்ணமி திதி, பிரதமை திதி, துவிதியை திதி இது மூணும் ஒன்றா சேர்ந்து இருக்கு. அந்த வகையில் இந்த நாள் முத்திதி நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படி திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, அதே மாதிரி முத்திதி நாளோட அமைப்பு. இந்த அமைப்பு நமக்கு திரும்பி வராது. 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 2 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த முத்திதி நாள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அது கூட இருக்கக்கூடிய இந்த 2 அற்புதமான சேர்க்கைகளும் இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அந்த வகையில இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்ம சேனலில் நேற்று சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய டைமில் ரெய்கி ஹீலிங் செய்யறதா சொல்லியிருந்தேன். நல்லபடியாக உங்கள் பேரை கொடுத்த எல்லாருக்குமே ரெய்கி ஹீலிங் பண்ணியாச்சு. நான் அனௌன்ஸ்மெண்ட்லேயே சொல்லியிருப்பேன், 6 வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஹீலிங் பண்ணுவேன்னு. அந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணலை. மொத்தமாக எல்லா வீடியோலையும் கமெண்ட் பண்ணியிருந்த எல்லாருக்குமே ஹீலிங் பண்ணியாச்சு. நேற்று சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய டைம்லையும் நிறைய பேர் பேரை கொடுத்துருந்தீங்க. உங்களுக்குமே இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த டைமில் ஹீலிங் பண்ணியாச்சு. நிறைய பேர் இருந்ததுனால என்னால் சந்திர கிரகண நேரத்தில் எல்லாருக்கும் ஹீலிங் கொடுக்க முடியல. பாதி பேருக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது இன்னைக்கு காலையில் நான் கொடுத்துருக்கேன். நான் ஹீலிங் கொடுத்த எல்லாராலையும் அந்த எனர்ஜியை உணர முடியும். ஒன்று, உங்கள் மனசில் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி இல்லைன்னா அமைதியை ஒரு சிலர் உணரலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாதா அப்படிங்கிற ஒரு மன உறுதி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஏதாவது ஏஞ்சல் சைன்ஸ், அதாவது அறிகுறிகள் தெரியும். ஒன்று, நீங்கள் ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களை தேடி ஏதாவது குருவிகளோட புறாக்களோட ரெக்கை வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருள் ஏஞ்சலோட அறிகுறியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்ப்பீங்க, அது சாதாரண பொருளாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பொருளை பார்க்கும்போது இது ஏஞ்சல் கொடுக்குற சைன்னு சொல்லி உங்கள் மனசுக்கு தெரியும். அந்த மாதிரியான நிகழ்வு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். உங்களுக்கு என்ன அறிகுறி தெரிஞ்சுதுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி ரெய்கி ஹீலிங் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு சிலர் கொஞ்சம் கோவப்பட்டிருந்தீங்க, தம்ப்நெயிலேயே நீங்கள் சொல்லியிருக்கலாமேக்கா, எங்களுக்கு தெரியாமல் போச்சு, லேட்டாக தான் வீடியோவை பார்க்குறோன்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தீங்க. தம்ப்நெயிலில் நான் இதை மென்ஷன் பண்ணாததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போனால் போதும். தம்ப்நெயிலில் இதை போட்டு நான் விளம்பரப்படுத்துறதுக்கு விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நம்ம சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் இந்த ஹீலிங் போனால் போதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதனால தான் நான் தம்ப்நெயிலில் கொடுக்கல. இனிமே அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதங்கள்லையும் இதே மாதிரியான ஹீலிங் நம்ம சேனல் சார்பாக செய்ய போகிறேன். அதனால் நம்ம சேனலோட கனெக்டடாகவே இருங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முத்திதி நாளாக இருக்கிறனால 3ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவில் இருக்கும். அதனால் இன்னைக்கு மத்தியானம் 3 மணியில இருந்து 3 மணி 59 நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி 8ங்கிற நம்பர் இன்னைக்கு தேதியில் இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு சந்திரஹோரை நேரம் 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். இந்த 2 டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா பரவாயில்லை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அதாவது நைட்டு 12 மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேனா நமக்கு தேவைப்படும். ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா மட்டுமே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பாசிட்டிவாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரையும் இன்ஃபினிட்டி சிம்பலையும் உங்கள் இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் வாட்ச் கட்டுறோம் இல்லையா, அங்கே வரைஞ்சிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட்டில் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பரும் சிம்பலும் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். 520ங்கிற நம்பரை எழுதிட்டு அதுக்கப்புறமா இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. இந்த 520ங்கிற நம்பரே கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கும். அது கூட இந்த 8ங்கிற தேதி இன்னைக்கு இருக்கிறனால இன்ஃபினிட்டி சிம்பலை நம்ம பயன்படுத்தும் போது அளவில்லாத பணம் உடனடியாக நம்மளை தேடி வரும்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா நீங்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த கவுண்ட் 520 இன்ஃபினிட்டி சிம்பலை உங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டே இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். Count 520, count 520. இந்த ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரோட காம்பினேஷன் ஒரு வின்னிங் காம்பினேஷன்னே சொல்லலாம். அதாவது நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. நம்ம சேனல்லையே நிறைய முறை இந்த ஸ்விட்ச் வேர்ட் ஏஞ்சல் நம்பரை சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு கை மேலே பலனும் கிடச்சிருக்கு. அந்த வகையில் உங்கள் மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் காம்பினேஷனை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாகவே நல்ல மாற்றங்களை உங்களால் உணர முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.